ஓகே, ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தறிக்கொட்டாய் ஆம்பை வந்து ரீ என்ன பண்ண போகிறோம், ரீஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரீஒயரிங், ரீ ரீஒர்க், ஃபுல்லாகவே ரீஒர்க் ஓகேங்களா, பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதோட தொடக்கமாக இது பார்த்தீங்கன்னா தொடக்கம்னு சொல்லலாம். தொடக்கம் முதல் இறுதி வரைன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் இதுதான் தொடக்கம், ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் ஓகேங்களா. இதில் நமக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அது என்னென்ன பொருள் அதுக்கு தேவை, நம்ம வந்து என்னென்ன பொருள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம், என்னென்ன பொருள் அது அதுக்கு தேவைப்படும் ஓகேங்களா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்னதுலேருந்து ஆரம்பிப்போம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு ஸ்பீக்கர் சாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன், ஆறு லைனுக்கோசரம் ஓகேங்களா. மூணு ஸ்பீக்கர் சாக்கெட்டை ஓரமாக வச்சிடலாம் ஓகேங்களா. ஒரு ஆறு கண்ட்ரோலர் எடுத்திருக்கேன். இந்த ஆறு கண்ட்ரோலரும் தேவைப்படுமா தெரியல, அதை எக்ஸ்ட்ரா நான் யூஸ் பண்ணி வசம் வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டுக்கு எக்ஸ்ட்ரா லைன்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதுக்கோசரம் ஆறு கண்ட்ரோலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு சரியாக தெரியுதா, ஐம்பது வோல்ட்டு நாலாயிரத்தி எழுநூறு மைக்ரோ ஃபேரட் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதில் ஒன்று இருக்குது, அதோட சார்ஜிங் டயா பத்தாது அப்படிங்கிறதுக்கோசரம் ஒன்று இதை எடுத்திருக்கேன் ஓகேங்களா. நான் இதில் முழுக்க முழுக்க போட்டிருக்கிறது பூராமே என்னோடய ஐடியா மட்டும்தான் ஓகேங்களா. என்னோடய ஓன் ஐடியாவில் நான் என்னென்ன போட முடியுமோ எல்லாத்தையும் போட்டு ஒரு ஆம்ப் மேக் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத நான் பார்க்க போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஎம்எஸோட பிடி, அதாவது வாய்ஸ் கண்ட்ரோல் பிடி ஓகேங்களா, இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் நல்லா வெளியே வரும். இதை கண்ட்ரோல் போட்டு வெளியே எடுத்து கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். அது அப்போ நம்ம எப்படி செய்கிறோமோ அது ஒரு நாள் கண்ட்ரோல் வேணான்ட்டாங்கன்னா விட்டுறலாம், இல்லைன்னா எடுத்து கொடுத்துடலாம் ஓகேங்களா. நான் முக்கால்வாசி எடுத்து கொடுத்துருவேன் ஓகேங்களா. ஓகேங்களா, இது ஒன்று. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு வோல்ட்டில் வேலை செய்யும், டுவெல்லு டுவெண்ட்டி ஃபோரு. இது ஆல்ரெடி வீடியோ ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன் ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு ரிப்பன் ஒயரு ஓகேங்களா, ஒரு மீட்ரு சீல்டு ஒயர், சாரிங்க ஓ மாற்றி சொல்லிட்டேனா, இது சீல்டு ஒயரு, இது ரிப்பன் ஒயருங்க, மாற்றி சொல்லிட்டேன், அது ஒரு கன்ஃபியூஷன் சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட் கம்பெனியோட ஒயர் தான் இது. நல்லா இருக்கும், நல்லா ரொம்ப நாள் ஆனாலும் மட மடன்னு ஆகாம கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த இந்த கம்பெனி ஓகேங்களா. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி மெயின்ஸ் கார்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால நம்ம புதுசு மாற்றிடலாம். ஏசி மெயின்ஸ் கார்டு ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் பவர் ஆம்ப் ஓகேங்களா, இதுதான் D D A seven two six five அப்படிங்கிற ஐசி ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நான் போன வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஐசி போர்டு மட்டும் போட்டிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹீட் சிங்க் போட்டு மாட்டிட்டேன் ஓகேங்களா, ஹீட் சிங்கில் மாட்டி வச்சுட்டேன்.
போர்டு இன்னும் கொஞ்சம் அங்கே சால்ட் அடித்தது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. கொஞ்சம் நம்ம திண்ணர் ஊற்றி கழுவிட்டு தான் அப்புறமேட்டு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணவே ஆரம்பிக்கணும். இல்லைனா போர்டு ஷார்ட் ஆனாலும் ஆகலாம். ஓகேங்களா? இந்த போர்டுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மைன்யூட்டாக ஒரு ஒரு மேனுஃபேக்சர் பண்ணுறதுல ஒன்று விட்டுட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஜம்பர் ஒன்று போகணும் இந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு ஜம்பர் ஒன்று போகணும். இங்கே போகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த ரெண்டு ஐசிக்கும் போகுது ஜம்பரு. இது என்னடா ஜம்பர்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல திருப்பி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் எங்கேருந்து வருது. இது ப்ளஸ் வோல்ட்லேருந்து வருதுங்களா? இங்கே ஒரு ஜம்பர் ஆகி இங்கே வந்து ஐசிக்கு வோல்ட்டு போகுது. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஒரு பின்னு ஜம்பர் ஆகிருக்கணும். ஆனால் அந்த இடத்துல பின்னு ஜம்பர் இல்லை. அதே பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே இதே இடத்துலையும் ஒரு ஜம்பர் இருக்குங்களா, இது ஒரு ஜம்பர். ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல ஜம்பர் இல்லை. அதாவது அவங்க போட மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை போர்டு மேனுஃபேக்சர் பண்ணுறப்போ ஒரு சில பின்னை மறக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போட்டுக்கலாம். தெரிஞ்சவங்களாக இருந்தால் போட்டுடலாம், இல்லைன்னா போட முடியாது. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு ஜம்பர் ஒன்று போடணும், நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா ஓல்ட்டு உள்ளே போகாது, ஐசி அப்புறம் ஆன் ஆகாது. ஆன் ஆகலை ஆன் ஆகலைன்னு தொலைவிட்டு தான் உட்காந்துருக்கணும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடையில ஒரு பின்னு மாதிரி தூக்கிட்டு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல. இது சும்மா டம்மி பின்னு தான் இது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை டேட்டா ஷீட்டில் போய் பார்த்தீங்கன்னா மியூட் அப்படின்னு ஒரு பின்னு ஒன்று காமிக்கும். ஓகேங்களா? அந்த பின்னு தான் இந்த பின்னு. ஓகேங்களா? இது தேவையில்ல. ஒரு சில போர்டில் அவங்களே நறுக்கி கொடுத்துட்றாங்க, ஒரு சில இதில் அப்படியே தூக்கி நாப்ப தூக்கி விட்டு சால்ட்டிங் அடித்து கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? நமக்கு தேவைப்பட்டால் அப்படியே இருக்கும், இருக்கட்டும் இருக்கட்டும்னா விட்டுருங்க. இல்லை இது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா கட் பண்ணி செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இதில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா ட்ரிபிள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். இதில் எந்தெந்த மாதிரி எந்தெந்த கூட எந்தெந்த பின்னை ஷார்ட் பண்ணால் என்னென்ன நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, அதையும் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதை இது போக இதுக்கு நம்ம என்ன என்னன்னா எக்ஸ்ட்ரா வேறு ஒன்றும் இல்லைங்க, சால்ட்ரிங்கன்னு அப்புறம் சில நம்மள ஐட்டம்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அதெல்லாம். ஓகேங்களா? இதுக்கு நான் யூஎஸ்பி போர்டுக்கு ரெகுலேட்டர் பண்ணுறதுக்கு இதுவே நல்லா தான் இருக்குது இந்த ரெகுலேட்டரு. இது பார்த்தீங்கன்னா seven eight two seven eight டுவெல்லும் seven eight ஃபைவும் இருக்குது. இது ரெண்டையும் மிங்கிள் பண்ணாப்புல வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னா டேரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து அப்படியே அந்த செவன் எயிட் டுவெல் கொடுத்தோம்னா ஐசி கருகுனாலும் கருகிடும், ரொம்ப ஹீட் ஆகும், இல்லைன்னா ரொம்ப கொஞ்ச நாளில் போயிடும். அதுக்கோசரம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டுவெல்லு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் அப்படி போட்டோம்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக குறையும். ஓகேங்களா? ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைஞ்சதுன்னா நமக்கு ஐசிக்கும் இதுக்கும் அனத்தல்ல, அதனால ஓடும். ஓகேங்களா? கரெக்டாக வோல்டேஜ் வரும், இல்லைன்னா வோல்டேஜ் வேரி ஆகி வேரி ஆகி வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி சில பிரச்சனைலாம் இருக்கும். அதனால இது வந்து ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நமக்கு வேணால் இங்கே ஒரு இங்கே ஒரு டுவெல் கூட கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு சிங்கிள் சப்ளை ஒரு டுவெல் கூட நம்ம எடுத்து ஃபேனுக்கோ ஏதோ ஒரு லைனுக்கோ யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகேங்களா? இதை ஓரமாக வச்சிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம வந்து ரெடி பண்ண போகிறதுக்கான ஆம்போட காம்போனன்ட்ஸ் இவ்வளவு தான். இன்னும் இன்னும் சில காம்போனன்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் அப்படியே தொடர்ந்து கண்டினியூ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? பார்த்துக்கிட்டே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்களும் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக ஜாயின்ட் ஆயிடலாம், ஓகேங்களா? உங்களாலேயும் ஆம்ப்ளிஃபையர் அசம்பிள் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் நம்ம சேனல் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், ஒரு வேலை டவுட்டுகள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் கால் கூட பண்ணுங்கள். நான் ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கூட கொடுத்துருப்பேன். ஒன்றும் பயப்படாதீங்க, கால் பண்ணால் ஏதாவது சொல்லுவாங்களா அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏதாவது பிரச்சனையாக இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.